Is Thursday. இந்த vlog பார்த்தீங்கன்னா நான் ஊருக்கு போயிருந்தப்ப அம்மா வீட்லேயும் மாமனார் வீட்லேயும் எடுத்திருந்த வீடியோஸ் தாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு மறுநாள் சிவா டெக்ஸ்டைல்ஸ்க்கு கரூரில் பர்ச்சேஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு போனேன். பட் பர்ச்சேஸ் பண்ணுற வேலையெல்லாம் விட்டுட்டு சின்ன குழந்த மாதிரி ஏர் மஃபை காதில் மாட்டிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டே இருந்ததில் பார்த்தீங்கன்னா டைம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிட்டேன். இருந்தாலும் கடையை விட்டு வெளியில் வரக்கு மனசில்லை. நம்ம லேடிஸ்கிட்டலாம் ஒரு ஹேபிட் இருக்குது. ஒரு பொருள் வாங்குறதுக்கு நம்ம கடைக்குள்ளே போனோம் அப்படின்னா அதை வாங்குறதுக்கு முன்னாடி மற்ற பொருளை பார்ப்போம், வாங்கினக்கப்புறமும் நம்ம மற்ற பொருளை பார்ப்போம் இல்லையா? நானும் அதே தான் பண்ணேன். வாங்க போனது ஒரு பொருள், ஆனால் அதை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையுமே பார்த்து கொஞ்ச நேரம் நேரத்தை ஓட்டிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த டைம் நான் அம்மா வீட்டில் வச்சுருக்க விநாயகர் சிலையும் சரி, மாமனார் வீட்டில் வச்சுருந்த விநாயகர் சிலையும் சரி, ஊர்வலத்தை வந்து நல்லபடியாக பார்த்தேன். ரெண்டு இடத்துலையும் இருக்கிற விநாயகர் பெருமானை கும்பிட்றதுக்கு ஒரு டைம் வந்து செட் ஆச்சு. அம்மா வீட்டில் சதுர்த்தி முடிஞ்சு தேர்டு டே பார்த்தீங்கன்னா அம்மா ஏரியாவில் எடுத்தாங்க. மாமனார் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் டே வந்து எடுத்தாங்க. ஸோ ரெண்டு இடத்துலையுமே என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. மாமனார் ஓனாக பாய் மேனுஃபேக்சர் பண்ணுற பிஸ்னஸ் தான் பண்ணுறாரு. இவ்வளோ நாள் போய் அதை நான் டீப்பாக பார்த்ததில்ல. இந்த டைம் தாங்க போய் நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். அந்த கோரை கரெக்டாகவும் வந்துச்சு, நூலும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வந்துச்சு. பார்க்குறக்கு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. பட் ரொம்ப வேலைங்க. அங்கே இருக்கிற எக்ஸ்ட்ரா கோரையெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுக்கிட்டே வரணும். நம்ம நின்றுக்கிட்டே இருக்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. நானும் ஹஸ்பண்டும் அதுக்கப்புறம் வாய்க்காலுக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.